Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் 20 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயினுடைய தாத்தா வந்து ஹீரோவை பழி வாங்குறதுக்காக அவன் வேலை பார்க்குற இடத்துல இருந்து அவன் தங்குற வீடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்திருப்பார்ல. ஸோ அதனால நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணியிருந்திருப்பான், இந்த பியூனோவுடைய வீட்டில் வந்து தங்கியிருந்திருப்பான். இப்படி இருக்கச்சில பார்த்தீங்கன்னா இந்த பியூனோவுடைய வீட்டுக்கு ஒரு 3 பேர் வராங்க. ஸோ பியூனோவுடைய அம்மாவும் வந்து யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணுன்ற மாதிரி கேட்டதும் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு கார்டு ஒன்று கொடுத்து, இந்த மாதிரி நாங்கள் இந்த கம்பெனில இருந்து வரோம், அது போக நீங்கள் தங்கி இருக்கிற இந்த வீடையும் உங்கள் ஹோட்டலையும் ஒரு நல்ல விலைக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா யோசித்து பார்த்துட்டு, ஓ ஹீரோ இங்கே இருக்கிறதுனால தான் யாரும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேயே எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய வீட்டை அவங்க வந்துருந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு இந்த வீட்டை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அவங்க சண்டை போட கரெக்டாக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணோடைய அப்பா வந்துடுறாரு. ஸோ அவரும் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களை தடுத்து விட்டு, உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, ஒரு பொண்ணுக்கிட்ட போய் சண்டை போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு தான் நல்லா பாக்ஸிங் தெரியும்ல, அது போக டெத் ஸ்ட்ரைக்கே தெரியும் இல்லையா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டு அந்த 3 பேரையும் அங்கேருந்து அடிச்சு பத்திடுறாரு. இருந்தாலும் இவருக்கும் கொஞ்சம் அடிபட்டிருக்கும், இருந்தாலும் அந்த பியூனோடைய அம்மாவுக்கும் கொஞ்சம் காலில் அடிபட்டிருக்கும். ஸோ அதனால வீட்டில் வச்சு ஆயில் போட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பியூனோ பையனும் இந்த மியா பொண்ணு வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவர் என்ன இங்கே பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பியூனோடைய அம்மாவும் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுடைய அப்பாவும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸாகவே பழக ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி இருக்கச்சுல நம்ம மியா பொண்ணு வந்து என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்கும்போது இவங்களும் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க ஒரு கார்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டில் இருக்கிற கம்பெனி பேர் பார்த்தா அது பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய தாத்தாவுடைய கம்பெனி. ஸோ இவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு ஹீரோயினுடைய தாத்தா தான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஹீரோயின் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்புறா. கட் பண்ண அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவ ஹீரோடைய வீட்டுக்கு வரா. ஆனா அங்க இருந்து தான் நம்ம ஹீரோ காலி பண்ணிட்டான்ல, அதனால அந்த ஓனர் தான் இருக்கிறாங்க. அந்த ஓனரும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டு இருக்கும்போது அம்மா இங்க ஹீரோ இருப்பான்ல அவனை எங்க அப்படின்னு கேட்டதும் அவனெல்லாம் காலி பண்ணி அனுப்பியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஹீரோயினும் பாத்தீங்கன்னா என்னது காலி பண்ணிட்டானா, எங்க போயிருப்பான், ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணு கால் பண்றா. கட் பண்ண அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணு ஹீரோயினை போட்டு பயங்கரமா திட்டுறா. இந்த மாதிரி உன்னாலதான் ஹீரோவுக்கு பிரச்சனை, உங்க தாத்தா தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னு ரொம்பவே கோவமா திட்டினதுனால நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா அங்கிருந்து கோவத்துல கிளம்பிடுறா. இவளுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்குது, நம்மளுடைய தாத்தா தான் அந்த மாதிரி பண்ணிருக்கிறாருன்னு. அதனால பாத்தீங்கன்னா நேரா அவருடைய தாத்தா கிட்ட வந்து உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட இறக்கம் இருக்காதா, எதுக்கு ஹீரோ இந்த மாதிரி பண்றீங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா சண்டை போட இந்த தாத்தாவும் பாத்தீங்கன்னா ஆமா நான் தான் பண்ணேன், நான் அவனுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தேன், ஆனா அதுக்கு அவன் இறங்கி வரல அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன், இது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்ல, என்னுடைய நன்மைக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இப்படிதான் சின்ன வயசுல அங்கிள் ஜி என் கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தாரு, எனக்காக நிறைய பண்ணாரு, ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அவரை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, இதனால தான் அவர் வேற வழி இல்லாம டோர்னமெண்ட் ஆடி அதுலயே இறந்து போயிட்டாரு. அப்பவும் நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க, எல்லாமே நீ ஸ்ட்ராங் ஆகணும்னு தானே பண்ணுன்னு சொன்னீங்க, ஆனா என்னாச்சு, ஒரு டோர்னமெண்ட் ஆடும்போது இறந்து போயிட்டாரு. உண்மை என்னன்னா நீங்க எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு கெட்டது தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த தாத்தா கூட பயங்கரமா சண்டை போட, இவரையும் பாத்தீங்கன்னா சரி நீ இப்போ இவ்வளோ கோவமா இருக்கிறதுனால உன்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய டைம் வந்துருச்சு, இது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன், என்ன தெரியுமா, ஹீரோடைய அப்பாவும் இறந்து போயிட்டாருன்னு உனக்கு தெரியும்ல, அவர் எப்படி இறந்தாருன்னு தெரியுமா, ஒருத்தரை பாக்ஸிங் ரிங்குள்ள கொலை பண்ணதுனால கில்ட்டில தான் செத்து போனாரு, அதுவும் அவர் கொலை பண்ணது யார தெரியுமா, நீ உயிருக்கு உயிரா நினைச்சிட்டு இருந்த உன்னுடைய அங்கிள் ஜியா தான் அப்படின்ற மாதிரி இந்த தாத்தா உண்மையை சொல்ல, இதை கேட்ட நம்ம ஹீரோயினும் ஒரு செகண்ட் அப்படியே ஆடி போயிடுறா. ஸோ கோவத்துல அங்கிருந்து ஓடி போயிடுறா. ஸோ அடுத்தது நேரம் எங்க போறான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய பழைய வீட்டுக்கு தான் போறா. போயிட்டு இந்த மாதிரி நம்ம நிதானமா யோசிக்கணும், ஒருவேளை இதெல்லாம் உண்மை கிடையாது, தாத்தா போய் சொல்லியிருந்திருப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினை தேடி நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா கடைசியா அந்த இடத்துக்கு வரான். ஸோ ஹீரோ கிட்ட வேகமா வரவும் இந்த மாதிரி உன்னுடைய தம்பி சொன்னா நீ தாத்தா கிட்ட சண்டை போட்டுட்டியாமே, எதுக்கு சண்டை போடுற, எல்லாம் நானே பாத்துக்கிறேன்ற மாதிரி சொன்னதும் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னதும் ஆ கேளுன்ற மாதிரி ஹீரோ சொல்றான். உன்னுடைய அப்பா ஒரு பாக்ஸரான்ற மாதிரி கேட்க இவனையும் பாத்தீங்கன்னா இவ இதுக்கு இதெல்லாம் கேட்கறான்னு சொல்லிட்டு ஆமா பாக்ஸரா தான் இருந்தாரு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினுக்கு கூட கொஞ்சம் பயமாகிறது. உடனே பக்கத்து ஸ்டேட்ல உங்க அப்பா ஒரு டோர்னமெண்ட் ஆடினாரா, அந்த டோர்னமெண்ட்ல ரிங்குக்குள்ள வச்சு ஒருத்தரை கொலை பண்ணிட்டாரா, அதுவும் அந்த டெத் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணி அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா எதுக்கேவா இதெல்லாம் கேட்கறா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவ்வளவுதான் நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. அவளையே அவளால கட்டுப்படுத்த முடியல. ஸோ கோவத்துல அங்கிருந்து கிளம்பலான்னு போகும்போது ஒரு நிமிஷம் இல்லை, எதுக்கு இப்போ நீ இதெல்லாம் கேட்ட, எதுக்கு நீ கோவப்பட்டு போற அப்படின்னு ஹீரோ கேட்டதும் உன்னுடைய அப்பா ஒருத்தரை ரிங்குக்குள்ள வச்சு கொலை பண்ணார்ல, அது வேற யாரும் கிடையாது, என்னுடைய உயிருக்கு மேலா நேசிச்ச என்னுடைய மாமா தான் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே அங்கிருந்து ஓடி போயிடுறா. இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோக்கும் கஷ்டமா இருக்குது. இங்க நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு நேரா வீட்டுக்கு வரா. இந்த தம்பிக்காரன் தான் ஹீரோயினை சேஃபா அவளுடைய ரூம்ல விட்டுட்டு இந்த தாத்தா கிட்ட வந்து எதுக்கு நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, ரொம்ப நாள் கழிச்சு அக்கா ரொம்பவே சந்தோஷமா இருந்தா, அவ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வந்தா, ஆனா நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அதான் நீங்க ஆசைப்பட்டது நடந்துருச்சுல்ல, இனிமேலாவது ஹீரோவா வாழ விடுங்க, அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து கிளம்பிடுறான். கட் பண்ண அந்த சீன் நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவ ரொம்பவே சோகமா உட்காந்து இதே யோசிச்சுட்டு இருக்கிறா. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மெசேஜ் பண்ணி விடுறான், இந்த மாதிரி உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது, உன்னை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் இதை பார்த்துட்டு நான் நல்லா இருக்கிறேன், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் பாக்குறதே நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளவுதான். அதை கேட்டு நம்ம ஹீரோ ரொம்பவே ஃபீல் பண்றான். இருந்தாலும் உனக்கான டைம் எடுத்துக்கோ, எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாகிரும் அப்படின்னு சொல்றான். அதோட பாத்தீங்கன்னா அந்த சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவனை தான் காமிக்கிறாங்க.
அவன் பாட்டுக்கு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த பைத்தியக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து இவனை ஸ்டாப் பண்றான். யாரா நீன்ற மாதிரி கேட்டதும் நீ தானே திமிரு பிடிச்சவன் அப்படின்னு அவன் கேட்க, ஆமா நீ யாரு, இதுக்கு முன்னாடி உன்னால நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்ல அவனை பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்துட்டே இருக்கிறான். என்ன சண்டை போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சண்டை போட வருவான். அவ்வளவுதான், ஒரே செகண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவன அடிச்சு போட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்த சில ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. இவனுக்கு பயங்கரமா அடிபட்டு இருக்குது. இவனை பாக்குறதுக்காக திமிரு பிடிச்ச பொண்ணும் அப்புறமா நம்ம சாம்பியன் பையனும் வராங்க. வந்ததும் உன்னை யார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுதுன்ற மாதிரி கேட்டதும் இந்த மாதிரி அது யாருன்னே தெரியல, ஆனா பயங்கரமா சண்டை போட்டான், அவனுடைய மூவ்மெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா இருக்குது, எதுக்கு என்ன அடிச்சான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ நல்லா ரெஸ்ட் எடு, நாங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் வெளியில பேசிட்டே வராங்க. அப்போ நம்ம சாம்பியன் பையனை பார்த்தீங்கன்னா ஃபைனல் வேற வரப்போகுது, அதனால நீயும் ரொம்பவே சேஃபா இரு, யார் இந்த மாதிரி பண்ணான்னு நான் கூடிய சீக்கிரமாவே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணை மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லி இந்த மாதிரி நீங்க தான் ஹீரோயின் கிட்ட போய் பேசணும், அவ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறா அப்படின்னதும், என்னது உன்னுடைய அப்பா தான் ஹீரோயினுடைய மாமாவை கொலை பண்ணுதா, இப்போதான் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா இருந்தீங்க, அதுக்குள்ளேயே இது வேறயா, அதாவது ஹீரோயினுக்கு ஹீரோயினுடைய மாமாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவன் என்கிட்ட கூட சொல்லியிருக்கிறா எங்க மாமாவை கொலை பண்ண வர எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு, என்னதான் நான் போய் பேசினாலுமே அவ இறங்கி வருவாளான்னு எனக்கு தெரியல, ஏன்னா எங்க அப்பா கிட்ட இருந்து நான் டெத் ஸ்ட்ரைக்கை கத்துக்கிட்டா என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னா, அந்த அளவுக்கு சம கோவத்துல இருக்கிறா அப்படின்னு சொன்னதும், என்னது உங்க அப்பாவுக்கு டெத் ஸ்ட்ரைக் தெரியுமா அப்படின்னதும், ஆமா எங்க அப்பாவுக்கு தெரியும், ஒருவேளை எங்க அப்பாவுக்கு உங்க அப்பாவை தெரிஞ்சிருக்கலாம், வா போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாங்க. அதே டைம்ல அந்த மியா பொண்ணு நம்ம பீனோவும் பாத்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பீனோ மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா இந்த ஈவெண்ட்டுக்கு போயிருந்திருப்பாங்கல்ல, அப்ப அங்க ஒருத்தர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசியிருந்திருப்பாரு, அவரு பாக்ஸிங் ரிங்குக்குள்ளேயே இறந்து போயிட்டாருன்ற மாதிரி வருது. அதான் அவருடைய ஒய்ஃப் கூட இந்த இன்சூரன்ஸ் ஃப்ராட் பண்ற மாதிரி பேசியிருந்திருப்பாங்கல்ல, அவர் வந்து இறந்து போயிட்டாருன்னு வருது. இதை பார்த்த இவங்களும் என்னது ரிங்குக்குள்ள இறந்து போயிட்டாரா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு அவளுடைய அப்பா கிட்ட வந்துடுறா. அவருடைய அப்பாவும் இதெல்லாம் கேட்டுட்டு, என்னது நீ என்னுடைய ஃப்ரெண்டோட பையனா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல உன்னை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு, நீ சண்டை போடுற ஸ்டைலும் உன்னுடைய அப்பாவுடைய ஸ்டைல் தான், இனிமேல் நீ தனியாள் கிடையாதுடா, உனக்கு நான் இருக்கேன், உன்னுடைய தம்பி தங்கச்சியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பாசமா பேச ஆரம்பிக்கிறாரு. அப்புறமா நீ எதுக்கும் கவலைப்படாத, டெய்லி இங்க வந்துரு, நான் உனக்கு பாக்ஸிங்கை சொல்லித்தரேன், டெத் ஸ்ட்ரைக்கை சொல்லித்தரேன், ஏன்னா உங்க அப்பாவை மாதிரி ரொம்பவே நீ பொறுமையா இருக்கிற, ரொம்பவே நல்ல பையனா இருக்கிற, ஆனா எதிர்பாராத விதமா உங்க அப்பா எப்படி அவரை கொலை பண்ணாருன்னு எனக்கு தெரியல, அது எப்படியோ தெரியாம நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் பாத்தீங்கன்னா இல்ல இல்ல எனக்கு இந்த டெத் ஸ்ட்ரைக் எல்லாம் கத்துக்க வேணாம், ஏன்னா இதனால தான் நாங்க இப்போ இப்படி இருக்கிறோம், ஹீரோயினுடைய மாமாவும் அதனால தான் இறந்து போனாரு, ஸோ தயவு செஞ்சு என்கிட்ட அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பாத்தீங்கன்னா அப்பா இதை பத்திலாம் பேசாதீங்க, அவனே ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்ததே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ஹீரோயினை மீட் பண்ணி இந்த மாதிரி எனக்கும் புரியுது நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பேன்னு, ஆனால் ஹீரோடைய அப்பா பண்ணதுக்கு ஹீரோ என்ன பண்ணுவான், அவனும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறான், இந்த பாக்ஸிங்கில் இதெல்லாம் சகஜம் தானே, ஸோ ரிங்குக்குள்ளே இறந்து போனால் அதுக்கு அவர் பொறுப்பாக மாட்டார்ல, ஸோ நீ எதுக்குமே நல்லா யோசித்து பாரு, இதில் ஹீரோ மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது, ஸோ எதுனாலுமே நல்லா யோசித்து முடிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறா. கட் பண்ண அடுத்த சீனில் கிளாஸ் ரூம்ல நம்ம மியா பொண்ணு தான் காமிக்கிறாங்க. அவளுக்கு மைண்ட்குள்ள என்ன வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இப்போ ரிங்குக்குள்ள செத்து போனார்ல, அவருடைய ஒய்ஃப் பேசினது தான் அவளுடைய மைண்ட்குள்ள வந்துட்டே இருக்குது. ஆனா அன்னைக்கு இவா குடிச்சிருந்ததுனால இவளுக்கு ஒழுங்கா ஞாபகமே வரல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ பிளான் பண்ணி தான் ரிங்குக்குள்ள செத்து போயிருக்காங்களா, ஒருவேளை அந்த இன்சூரன்ஸ்க்காக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கிறா. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவன் நம்ம ஹீரோடைய பழைய வீட்டுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ வந்ததுமே இந்த அவனுடைய சாவியை வச்சுக்கோ, இனிமேல் இந்த வீட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னதும் இல்ல இல்ல நான் ஒரு புது வீடு தேடிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த சாவியை திருப்பி கொடுத்துட்றான். இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே நாங்க தானே காரணம், என்னுடைய தாத்தா தானே இந்த மாதிரிலாம் பண்ணாரு, ஸோ இப்போ மட்டும் நீ வேணான்னு சொன்னா எனக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கும், அது போக இந்த வீட்டோடைய ஓனர் மட்டும்தான் நான், நீ வாடகைலாம் எப்போதும் போல கொடுத்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த சாவியை வாங்கிக்கிறான். அப்புறமா அந்த தம்பிக்காரன்ட்ட உன்னுடைய அக்கா எப்படி இருக்கான்ற மாதிரி கேட்டதும் ஆ பரவாயில்ல, ஆனா ரொம்பவே கோவமா இருக்கிறா, சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்பலான்னு போகும்போது மறுபடியும் தடுத்து இந்த மாதிரி உங்க அக்கா கிட்ட நான் பேசணும், ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுன்ற மாதிரி சொன்னதும் எங்க அக்கா ஆல்ரெடி ரொம்பவே கோவத்துல இருக்கிறா, இந்த டைம்ல நீங்க அவளை போய் மீட் பண்ணா அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆகிரும், ஸோ கண்டிப்பா மீட் பண்ணணுமா அப்படின்னதும் ஆமா நான் கண்டிப்பா மீட் பண்ணி அவகிட்ட பேசணும், பேசினாதான் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்ல சரி சரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா இவனுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். இங்க பார்த்தா நம்ம ஹீரோயின் பயங்கர கோவத்துல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தம்பிக்காரன் வந்து ஏன் இவ்வளோ கோவமா தனியா பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கிற, உனக்கு கம்பெனி கொடுக்க ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க விட்டுட்டு அவன் பாட்டுக்கு பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓடி போயிடுறான். நம்ம ஹீரோயினும் பயங்கர கோவத்துல இருக்காங்க. இருந்தாலும் ஹீரோவை பாத்தீங்கன்னா உன்னுடைய கோவம் எனக்கு புரியுது, உன்னுடைய கஷ்டமும் எனக்கு புரியுது, ஆனா போன ஜென்ரேஷன்ல பண்ண தப்புக்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஸோ இதுல நான் என்ன பண்ணுவேன், அது போக எங்க அப்பாவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாரு, அதனாலே அவரு பயங்கரமா குடிக்க ஆரம்பிச்சாரு, அது போக எங்க அம்மாவை எல்லாருமே கொலைகாரனுடைய ஒய்ஃப்ன்ற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க, அதனாலேயே எங்க அம்மா எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அப்புறமா எங்க அப்பாவும் இதனாலேயே கஷ்டப்பட்டு குடிச்சு குடிச்சு அவரும் இறந்து போயிட்டாரு, அதனால தான் நான் அந்த சண்டை போடுறதே வெறுத்தேன், எங்க அப்பாவையும் நான் வெறுக்க ஆரம்பிச்சேன், இப்படி என்னுடைய லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் நீ என்னுடைய வாழ்க்கைக்குள்ள வந்த, என்னை சண்டை போட கத்துக்க சொன்ன, இந்த மாதிரி அமைதியா இருக்கிறதுனால தான் எல்லாருமே வேணுக்குன்னு என் கூட சண்டை போடுறாங்கன்றதுக்காக என்னை பாக்ஸிங்ல வந்து சேர சொன்னேன், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிச்சு, எனக்கு பிடிச்ச பொண்ணு எனக்கு கிடைச்சா, ஆனா அவ இப்போ கஷ்டத்துல இருக்கும்போது என்னால அவளை விட்டு போக முடியாது, எதுனாலுமே நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து டீல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனலா சொல்றான். இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சீன்லேயே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்துடுறான். ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றாங்க.
அதே இது நம்ம ஹீரோயினும் ஹீரோடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது மூலமாக நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேலே இருந்த கோவம் கொஞ்சம் போயிட்டுன்ற மாதிரி தெரியுது. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன் பையனை தான் காமிக்கிறாங்க. அவன் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வீட்டுக்கு வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வரா. ஸோ வந்து இந்த சாம்பியன் பையனை பார்த்ததுமே கோவத்தில் வேகமாக வீட்டுக்குள்ளே போக இவனும் பின்னாடியே வந்து நான் சொல்கிறத தெளிவாக கேளு, அந்த திமிரு பிடிச்ச பையன் இருக்கான்ல அவன் இப்போ அடி வாங்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அப்படின்னு சொன்னதும் அவனுக்கு தேவைதான், அவன் எல்லாருக்கிட்டையும் சண்டை இழுக்கிறதுனால யாராவது ஒருத்தங்க அடிச்சிருப்பாங்க அப்படின்னதும் அப்படிலாம் இல்லை, அவனை யார் அடிச்சிருப்பான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது உங்கள் காலேஜில் நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கு வேற காலேஜில் இருந்து ஃபைனல் செலக்ட் ஆன ஒருத்தன் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கணும். ஏன்னா ஒரு நாள் அவன் என்கிட்டயும் வந்து என்ன சண்டைக்கு கூப்பிட்டான், ஆனால் நான் வரலன்னு சொன்னதுனால தான் இந்த மாதிரி அந்த திமிரு பிடிச்ச பையனை அட்டாக் பண்ணியிருக்கணும். அதுவும் அவன் ரொம்பவே பவர்ஃபுல் மாதிரி தெரியுது. ஸோ நீயும் எதுக்கும் கேர்ஃபுல்லாக இரு சரியா, அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய அப்பா எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு என்ன நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்பாவை திட்டிட்டு வேகமாக வீட்டுக்குள்ள ஓடிடுறா. அப்புறமா அந்த சாம்பியன் பையன் அந்த அப்பா கிட்டையும் உங்க பொண்ணு எதுக்கும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அப்படி வெளியில வரவும் பார்த்தீங்கன்னா அந்த பைத்தியக்காரன் இருக்கான்ல அவன் இந்த சாம்பியன் பையனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். இது இந்த சாம்பியன் பையனுக்கு ஒரு கட்டத்துல தெரிய வருது. ஸோ டைரக்டா அவனையே பார்த்து நீ என்ன தானே தேடி வந்துட்டு இருக்கிற, அது போக நீ தானே அந்த திமிரு பிடிச்ச பையனையும் அடிச்சது, அதுவும் நான் உன்கிட்ட சண்டைக்கு வரலன்றதுனால தானே அப்படின்னு கேட்டதும் அவனும் பார்த்தீங்கன்னா ஆமா அதுக்காக தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்ல உன்னுடைய மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, வா மோதி பாத்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம சாம்பியன் பையனும் சண்டை போட ரெடியா இருக்கிறான். இவனும் பாத்தீங்கன்னா இதுக்கு தான்டா நான் வெயிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவனும் பயங்கரமா வந்து பயங்கர ஸ்பீடா பாத்தீங்கன்னா இந்த சாம்பியன் பையன் மூக்கையும் அட்டாக் பண்ணிடுறான். இந்த சாம்பியன் பையனுக்கு ஒரு செகண்ட் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அப்படியே சாக்காகிடுறான். அவனுடைய மூக்குல இருந்து பாத்தீங்கன்னா ரத்தம் வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் இந்த சாம்பியன் பையன் நிக்க முடியாம நிக்கிறான். அதோட பாத்தீங்கன்னா அந்த பார்ட் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல. இதுக்கப்புறம் நாளைக்கு பாத்தீங்கன்னா டைரக்டா ஃபைனல் மேட்ச் தான். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம அடுத்த வீடியோல பார்த்துடலாம். அது போக இனிமேல் நீங்கள் மிஸ்டர் ஐஸ் அவர் ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம ஜாயின் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.